குளவர் நா பாlger வந்த மூல வந்து நீ பாருங்க அது புதுசா என்னன்னு கேக்குறீங்க சரி என்ன புதுசா அவன் மாத்த தான் தெரியாதா ஆமா தெரியுமா சரி என்னனுக்கு தான் செய்யும் அதுதான் இல்லடா பைத்தியாரா சரி அட போனே புதுசான்னு கேக்குறீயா தெரியல அவ வாண்டி வாணில இது என்னடா அத இல்ல அரியன தெரியையா வேற என்ன ஐயா ஐயா கவர்மெண்ட் பாத்ரூம் கை வராங்களா என்ன அதுதான் புதுசா ஏய் யார் என்னடா